ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பன்னீர் பட்டர் மசாலா பண்ணலாம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் பார்த்தீங்கன்னா பட்டர் சேர்த்துருக்கேன். பட்டரில் வந்து நம்ம வெங்காயத்தை நல்லா வெங்காயம் தக்காளி வதக்கணும் அப்படின்னா நல்லா டேஸ்ட் கொடுக்கும். ஓ மூணு பெரிய வெங்காயம் சேர்த்து வதக்கியிருக்கேன். கூட பார்த்திங்கன்னா ஒரு துண்டு இஞ்சி சேர்த்து வதக்கியிருக்கேன். நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளியும் சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஆற வச்சுட்டு அரைச்சிக்கலாம். நான் பார்த்திங்கன்னா இன்னொரு கடாயில் பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் பார்த்திங்கன்னா பட்டர் சேர்த்துருக்கேன். பிரியாணி இலை, பட்டை, ஏலக்காய், அன்னாசிப்பூ எல்லாத்தையும் சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல பேஸ்ட்டு, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். அரை கிளாஸ் தண்ணி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா இஞ்சியும் பூண்டையும் சேர்த்து நம்ம வெங்காயம் தக்காளி வதங்கையில் சேர்த்துட்டு அரைச்சி அது மாதிரியும் பண்ணலாம். நான் பேஸ்ட்டாக இருந்தனால போட்டுக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ரெண்டு ஸ்பூன் பார்த்தீங்கன்னா நான் ப காரப்பொடி சேர்த்துருக்கேன். ஒரு பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு இது போதும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் பன்னீரை சேர்த்துக்கலாம். பன்னீரை வந்து இந்த சைஸில் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். சேர்த்துட்டு நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா முந்திரி வந்து ஏழு எட்டு முந்திரி எடுத்து நான் பாலில் ஊற வச்சுருக்கேன். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அரைச்சிட்டு நம்ம வந்து சேர்த்தோம் அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா க்ரீமியாக இருக்கும். இது சப்பாத்தியோட நானோட சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் சப்பாத்தியோட செஞ்சுருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.